சிந்துஜாவின் மரணத்தில் நீதிக்கான குரல்கள் அடைக்கப்படாது விட்டிருந்தால் இன்று வனஜாவும் பிள்ளையும் உயிரோடு வீடு திரும்பியிருப்பார்கள். சிந்துஜாவின் மரணத்தை வெளியில் கொண்டு வந்த இருவரும் சிறைப்பிடிக்கப்பட்ட பொழுது மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகள் பிணைக்கு எதிர்ப்பை தெரிவித்து வைத்தியசாலையின் பக்கம் நின்றதன் விளைவே இன்றைய உயிர் பலி. மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட தாயும் அந்த தாய்க்கு பிறந்த ஒரு நாள் சிசுவும் இறந்ததை அடுத்து மன்னார் வைத்தியசாலையே கலவர பூமியானது. பொதுமக்கள், மத தலைவர்கள் உள்ளிட்ட பலர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இணக்கப்பாட்டுக்கு வராத நிலையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வைத்தியசாலை கேட்டை உடைத்து உள்நுழைந்து கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதுடன் வீதிகளில் டயர் போட்டு கொளுத்தி தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். அவ்வாறு அவர்கள் தமது உணர்வுகளை வெளிப்படுத்த காரணம் இரண்டு மருத்துவ கொலைகள் ஒரே நாளில் பதிவாகிய பரிதாபம். மக்கள் கைகளில் ஆயுதங்களற்ற நிராயுத பாணிகள். உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் வெளிப்படுத்திய விதம் தவறாக இருந்தாலும் அவர்களை தண்டிக்க துடிக்கும் வைத்தியசாலை சமூகமும் போலீசாரும் அவர்களுக்கான பதிலை எவ்வாறு சொல்லப் போகிறீர்கள்? கடவுளுக்கு அடுத்தபடியாக மருத்துவரை நம்பி வரும் ஒரு சாமானியனுக்கு வைத்தியர்தான் கடவுள். வைத்தியசாலைக்குள் வந்துவிட்டோம் என்றால் எங்களுக்கு ஏற்பட்ட நோய் மாறிவிட்டதாகவே எங்கள் உள்மனம் உணரும். நிறைமாத கர்ப்பிணி பெண் மூச்சு திணறல் ஏற்படும் வரை அவரின் உடல்நிலை மோசமடையும் பொழுது கூட ஒரு மருத்துவரோ அல்லது ஒரு தாதியோ அவரை கொஞ்சம் உற்று நோக்கி பரிசோதித்திருந்தால் குறைந்தது ஒரு உயிரையாவது காப்பாற்றி இருக்கலாம். மருத்துவ தவறால் உயிர்கள் பலியான பின்னும் உங்களை நியாயப்படுத்த கொலையை மறைத்து சொன்ன விடயம் தாய்க்கு மாரடைப்பு வந்துவிட்டது. சரி, மாரடைப்பால் தாய் இறந்தால் பிறந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது? அதுவும் எவருக்கும் தெரியாது. இவ்வாறான நிலையில் யாழ் வைத்தியசாலைக்கு போஸ்ட்மார்ட்டத்திற்கு உடலங்கள் செல்லும் பொழுது கூட தாய் பற்றிய எந்த ஒரு மருத்துவ அறிக்கையும் கொண்டு செல்லப்படவில்லை. இது எந்த விதத்தில் நியாயம்? இவ்வாறான நிலையில் பெற்றோரும் உறவுகளும் முதலில் அமைதியான முறையில் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் பொழுது மத தலைவர்கள் உள்ளிட்ட பெரியவர்கள் அவர்களை சமாதானப்படுத்துவதாக முதுகில் தட்டி மெல்ல வெளியில் அனுப்பினார்கள். அதற்கு காரணம் என்ன? இவ்வாறான நிலையில் போராட்டங்கள் முற்றியதை அடுத்து சட்டத்தரணி டெனீஸ்வரன் இச்சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், இந்த இறப்புக்கான விசாரணை அரச அதிபர் தலைமையில் மாகாண பணிப்பாளர்கள் மற்றும் மத்திய அமைச்சிலிருந்து வருகை தந்தவர்களுடன் இன்று கச்சேரியில் நடைபெற்றது. மத்திய அரசின் விசாரணைகள் இரு பிரிவாக நடைபெற்று வருகிறது. அதேபோல் மாகாண அமைச்சின் விசாரணையும் இன்று நடைபெறவுள்ளது. விசாரணைகள் அனைத்தும் 3 நாட்களுக்குள் முடிவுறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. 3 நாள் முடிவில் வரும் விசாரணை அறிக்கையின்படி கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
உண்மையில் இந்த கருத்தை பொதுமக்களாகிய நாம் வரவேற்கிறோம். ஆனால் இன்று வீதிக்கு வந்த சட்டத்தரணி டெனீஸ்வரன் கடந்த ஜூலை மாதம் இதே வைத்தியசாலையில் இதே மகப்பேற்று பிரிவில் நடந்த ஒரு இறப்பை இன்று போல் அன்று கையாண்டிருந்தால் இன்றைய இரு இழப்புகளையும் தடுத்திருக்கலாம். அன்று யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு வைத்தியர் கண்டியில் தனது வேலையை முடித்து மன்னாருக்கு வந்து இந்த விடயத்தை கையாள முற்படும் பொழுது வைத்தியசாலை சமூகம் அவருக்கு எதிராக வழக்கு போட்டு சிறை தள்ளும் பொழுது பிணை கொடுக்க வேண்டாம் என்ற மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகளில் நீங்களும் ஒருவர். அன்று வைத்தியசாலை பிழையை மூடி மறைக்க எத்தனித்ததன் விளைவே இன்று இவ்வாறான துர்ப்பாக்கிய மரணங்கள் நிகழ்ந்திருக்க காரணம். ஒருவருடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியால் அன்று உங்கள் பிரதேசத்துக்கு நீதி கேட்டு வந்தவரை சிறையில் அடைத்து பிணை வழங்க வேண்டாம் என்று வைத்தியசாலை பக்கம் நின்ற உங்களால் என்னென்று வனஜாவின் மரணத்துக்கு நீதி பெற்றுக் கொடுக்க முடியும்? மன்னார் சிந்துஜாவின் வழக்கு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு மாற்றப்பட்டு விட்டது. வழக்கு நடைபெறுவதால் அந்த வழக்கை விமர்சிக்கும் அதிகாரம் எமக்கில்லை. இருந்தாலும் சட்டத்தரணி டெனீஸ்வரன் கூறியிருந்தார், சிந்துஜாவின் வழக்கு சரியாக சென்று கொண்டிருக்கிறது, அதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற படிமுறையில் நகர்வுகள் செல்கின்றன. அதே நேரம் அந்த குடும்பம் தொடர்பு கொண்டால் சிவில் வழக்கை தாக்கல் செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகள் தயாராக இருக்கிறோம் என்றார். அதையும் பொதுமக்களாகிய நாம் வரவேற்கிறோம். சிந்துஜாவின் மரணம் கூட ஒரு மரணமல்ல. மன உளைச்சலால் கணவனும் தவறான முடிவெடுத்து மரணமடைந்துள்ளார். அவர்களது குடும்பத்திலும் 2 மரணங்கள். சட்டத்திலுள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி குற்றவாளிகள் வெளியில் வருவது சகஜமான காலத்தில் சட்டத்தை பற்றியே தெரியாத குடும்பம் சிந்துஜாவினுடையது. எனவே மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகள் அவரது குடும்பத்துடன் தொடர்பை ஏற்படுத்தி அந்த வழக்கை பதிவு செய்து நியாயமான தீர்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். சிந்துஜாவின் மரணம் நடக்கும் பொழுது இதே வைத்தியசாலை முன்றலில் உறுதிமொழி வழங்கப்பட்டது, மீண்டும் ஒரு மரணம் நடக்கக்கூடாது என்று. ஆனால் சொற்ப மாதத்தில் 2 மருத்துவ கொலைகள் நிகழ்ந்துள்ளன. சிந்துஜாவினதும் வனஜாவினதும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டுமெனில் குற்றவாளிகள் விரைவில் தண்டிக்கப்பட வேண்டும்.